தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினம் மீன் மார்க்கெட்டில் ஒரு மீன் சுமார் இரண்டு லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போனது வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரையூர் தெருவை சேர்ந்த ரவி என்ற மீனவரின் வலையில் கூரல் கத்தாழை என்றழைக்கப்படும் அரிய வகை மீன் ஒன்று அகப்பட்டது. இருபத்து ஐந்து கிலோ எடை கொண்ட அந்த மீனை வியாபாரிகள் போட்டி போட்டுக் கொண்டு ஏலம் எடுத்தனர். முடிவில் ஒரு லட்சத்து எண்பத்து ஏழாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கு கூரல் கத்தாழை மீன் ஏலம் போனது. ஒரே மீன் சுமார் இரண்டு லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போனது மீனவர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அறுபது ஆண்டுகளில் எனக்கு தெரிந்த இது ஒரு மிகப்பெரிய சாதனையாக ஒரே மீன் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மார்க்கெட்டில் ஏலம் போனது என்னுடைய வாழ்நாளில் இதுவே முதல் தடவை.
கூரல் கத்தாழை மீன் மருத்துவ குணம் கொண்டது என்பதால் இவ்வளவு விலை கொடுத்து வியாபாரிகள் ஏலம் எடுத்துள்ளதாக மீனவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.